வணக்கம். Tamil alai channel சார்பாக தங்களை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நாம பார்க்க போறது என்னன்னா, இந்த வீடியோவில் இப்போ புதுசாக கொஞ்சம் நீங்கள் மேலே ஒரு 2 மெசேஜ் டிஸ்பிளேஸ் பார்த்துருப்பீங்க. இந்த whatsapp video calling பற்றி புது புது மெசேஜஸாக புது புது லிங்க்ல வந்துட்டு இருக்கு. வாட்ஸ்அப்லேயே video call launch பண்ணியிருக்காங்கன்றது உண்மை. இந்தியாவிலையும் இப்போ அஃபிஷியலாக லான்ச் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு வேணும்னா ப்ளே ஸ்டோரில் போயிட்டு whatsapp ஆப்பை அஃபிஷியலாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணலாம். அதை விட்டுட்டு நீங்கள் இவங்க கொடுக்குற லிங்க் வழியாக நீங்கள் போய் அதை whatsapp யூஸ் பண்ணீங்கன்னா அது வாட்ஸ்அப்பில் இருக்கிற மாதிரியே எல்லா ஃபான்ஸும் வாட்ஸ்அப்பில் இருக்கிற ஃபெசிலிட்டிஸும் இன்னொரு whatsapp கொடுக்கும். அதாவது நீங்கள் வச்சிருக்கிற வாட்ஸ்அப்பில் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு தான் அந்த வாட்ஸ்அப்பை இன்ஸ்டால் பண்ணணும்னு சொல்லுது. அதனால உங்கள் ஃபோனில் இருக்கிற டேட்டாஸ் முழுமையாக திருடப்படும். உங்கள் ஃபோன் அதில் ரூட் கேட்கும். நீங்கள் ரூட் பண்ணாலுமே போதும், உங்கள் ஃபோனில் இருக்கிற எல்லா டேட்டாஸுமே அதை திருடப்படும். அதனால் நீங்கள் வந்து இது மாதிரி வர எந்த ஒரு ஃபேக் விஷயத்தையுமே நம்ப வேண்டாம். கொஞ்ச நாளைக்கு முன்னே கூட கோல்டன் whatsapp அப்படின்னு ஒரு ஃபேக்கான விஷயம் வந்துட்டு இருக்கு. எனவே நம்ம வந்து என்ன புரிஞ்சுக்கணும்னா, அஃபிஷியலாக என்ன சொல்றாங்க அதை யூஸ் பண்றது மட்டும்தான் நம்ம ஃபோனுக்கு சேஃப். அதை விட்டு விட்டு ஜிபி வாட்ஸ்அப்னு கூட ஒரு சில whatsapp இருந்தது. அதெல்லாம் அன்அஃபிஷியலாக லான்ச் பண்ண ஒரு விஷயம். இதை வந்து ஃபோனை வந்து ரூட் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் உங்க டேட்டா செக்யூர் திருடிட்டாங்க அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது. அதுக்காக மட்டுமே இந்த வீடியோ உங்களுக்காக நான் ப்ரெசென்ட் பண்ணேன். இதே மாதிரி முக்கியமான வீடியோஸ், அது அரசியலை பற்றியா இருந்தாலும் டெக்னாலஜிக்கல் பற்றியா இருந்தாலும் எல்லாமே அப்லோட் பண்ணப்படும். எனவே நீங்கள் மறக்காம கீழே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. யூடியூப் சேனலை எப்படியெல்லாம் டெவலப் பண்ணலாம்னு உங்கள் ஐடியாஸ் வரவேற்கப்படுகிறது. மெயிலில் சென்ட் பண்ணுங்க. ஃபேஸ்புக் பேஜை மறக்காம கீழே லிங்க் இருக்கு, போய் லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.